நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் நான் போன வீடியோவில் இதுக்கு முன்னாடி வீடியோனா சோளம் காட்டியிருப்பேன். நம்ம சோளத்தெல்லாம் வெட்டி அப்படியே கத்தை கட்டி வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம சோளத்தை அடுக்கி வைக்கிறதுக்கு. இதுக்கு எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வெயில் காலத்தில் வந்து மாட்டுக்கு தீனி பத்தாது. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சோளத்தெல்லாம் வெட்டி இப்போ நாங்கள் மூட்டை மூட்டையாக வச்சுருக்கோம் பார்த்திங்களா. இது பேர் கத்தம்பாங்க. அந்த மாதிரி அங்கங்கே கத்தை கட்டி வச்சு அதை வந்து இந்த வக்கீல் போர் போடுற மாதிரி இந்த இதில் வந்து சோளத்தை அடுக்கி அதுக்கு மேலே மழை ஏதாவது ஒரு நாள் வந்துச்சுன்னா இது ஆகிற மாதிரி ஷீட்டு போட்டு வச்சுருவோம். ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு தாங்கும். இதான் நம்ம ஃபைனலாக நம்ம காட்டில் இருக்க சோளத்தை எல்லாத்தையும் எடுத்து அடுக்குனதுக்கப்புறம்
என்ன எடுக்கலையா?
இருக்கிற அவுட்புட்டு.
அப்பா.